ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து பொரியரிசி மாவு உருண்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ரொம்பவுமே ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸ் இது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம், நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து பொரியரிசி மாவு உருண்டை செய்கிறதுக்கு இங்கே பாருங்கள், நான் வந்து ரேஷன் அரிசியை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ரேஷன் அரிசிங்கிறது வந்து சமைக்கிறது இல்லை. அதனால் நான் வந்து இந்த அரிசியில், ரேஷன் அரிசியில் பொரியரிசி மாவு உருண்டை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து இந்த கப்பில் ஒரு 3/4 கப்பு மாதிரி நான் அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜீனி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், சுகர் இது வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். மாவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சுகர் எடுத்துக்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பும் 2 ஏலக்காவும் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 2 ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். நம்ம என்ன தான் ஸ்வீட் செஞ்சாலும் சர்க்கரை வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்கிறது இந்த உப்பு மட்டும்தான். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் 2 ஏலக்காவும் எடுத்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் வாணல் வச்சுருவோம். அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு வாணல் லைட்டாக காயட்டும். தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சட்டி வந்து வாணல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதில் அரிசியை வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துப்போம். எல்லா அரிசியும் ஒரேடியாக வந்து வறுக்க முடியாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அரிசி வந்து நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிட்டு சவுண்டு கூட கேட்குது. இந்த கட்டத்தில் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு அரிசியை வந்து நல்லா பொரிக்க ஆரம்பிக்கிறோம். இங்கே பாருங்கள், நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து பொரிஞ்சிடுச்சு. இந்த கட்டத்தில் இதே மாதிரி எல்லா அரிசியும் பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரேடியாக வந்து அரிசியை வந்து நல்லாவே பொரிச்சிட்டேன். 2 வாட்டி பொரிச்சாச்சு. கொஞ்சம் அரிசி வந்து இருக்குது, பொரிச்சிக்கிட்டே இருக்குது, பொரிஞ்சிட்ருக்கு. இதையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எல்லா அரிசியுமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பொரிச்சிருக்கேன்னு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்து நல்லா வந்து பொரித்து எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் விட்டு அரைக்கலாம். வாங்க, நல்லா காஞ்ச வந்து மிக்சி எடுத்தாச்சு. மிக்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிடுவோம். மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 2 வாட்டி வந்து நல்லா ஓட விட்டுருவோம். எடுத்தாச்சு, கொஞ்சம் இருக்குது, அதை வந்து அப்புறமா ஓடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து மாவில் அரிசி பாதி இருக்குன்னா இதில் வந்து ஒரு 2 ஏலக்காய் போட்டுப்போம், இதுலேயே போட்டுப்போம்.
சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து இதிலே சேர்த்துருவோம். இதை சேர்த்து அரைச்சிட்டு சுகர் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்ட பவுட்ரு மாதிரி அரிசியை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த அரிசியை வந்து ஃபஸ்ட்டு அரைச்ச அரிசியோட கலந்து வச்சுக்கலாம். நல்லா வந்து கலந்துருவோம். கரண்டி வச்சு நல்லா கலந்துருவோம். மாவெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா வந்து நான் இந்த கப்பில் 3/4 கப்பு அரிசி எடுத்திருந்தேன். இதில் வந்து 1.25 கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருவோம். 1.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்தாச்சு. எடுத்து நல்லா கொதிக்க வைப்போம்.
என்னத்த?
இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லாவே வந்து கொதி வந்துடுச்சு. இது நல்லாவே கொதி வரட்டும். நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை வந்து இதில் கொட்டி நல்லா கிளறி விட போகிறோம். இப்போ நல்லா கொதி வரட்டும். அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் வந்து நம்ம வந்து மாவை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிக்கிட்டே வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்கணும், மாவை கொட்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நான் எல்லா மாவுமே வந்து கொட்டிட்டேன். ஏன் அப்படின்னா வந்து கட்டி பிடிச்சிரும். அப்படி கட்டி பிடிச்சிச்சின்னா ஒன்று வெந்த மாதிரி இருக்கும், ஒன்று வேகாத மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா வந்து மாவை கொட்டி கிண்டி விட்டுட்டே இருப்போம். இந்த கட்டத்தில் சிம்மில் வச்சுருவோம் அடுப்பை. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுவோம். இது மாவுங்கிறதுனால அவ்வளோவா வேகணுங்கிறதுலாம் கிடையாது. அது சிம்மில் வச்சிட்டோம். நல்லா வந்து சிம்மில் இருக்கட்டும். தண்ணி வந்து கொதிச்சுட்டு அதனால் வந்து இது ஈஸியாகவே வந்து வெந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்லாவே வந்து ட்ரை ஆகட்டும். சின்ன குழந்தைங்களுக்குங்கிறதுனால இதை கொஞ்சம் நல்லாவே வந்து வேக வச்சு தான் கொடுக்கணும். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப வாடையாக இருக்கும் சாப்பிட, ரொம்பவுமே ஹெல்த் உடம்புக்கு. இதை மாதிரி வந்து நல்லா வந்து வேகட்டும். ஃபஸ்ட்டு நல்லா வேக வைப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஏலக்காய் வாடை நல்லாவே வாடையாக இருக்குது. அதே போல் பொரி அரிசி, அந்த அரிசியை பொரிச்ச வடையும் நல்லா வாடையாக இருக்குது. இப்போ வந்து இதை நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம சின்ன சின்னதாக உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உருண்டையாக பிடிச்சிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா அதில் அப்படியே மேலாக துருவி விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு உருண்டை பிடிக்கலாம்.
உருண்டை பிடிக்கிறதுக்காக நான் வந்து ஃபேனில் அந்த மாவு வந்து ஆற வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம பிடிச்சி எடுத்து வைக்க போகிறோம். ரொம்பவுமே சாஃப்டாக வந்து வெந்திருக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. வீட்டில் எல்லோரும் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து நல்லாவே ஆறிடுச்சு. உருண்டை பிடிச்சி வைக்கிறதுக்காக பிளேட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம நல்லா வந்து அதை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து பிடிச்சி வச்சிடலாம். பிடிச்சி வச்சுட்டு தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே மேலே லைட்டாக தூவி விட்டு அதை தேங்காயில் உருட்டி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வழியாக வந்து நான் எல்லா உருண்டையுமே பிடிச்சிட்டேன். இதில் என்ன குறை அப்படின்னா தேங்காய் இல்லாமல் இருக்கிறது தான் குறையா இருக்குது. அது இருந்துன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.